வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. சமீபத்துல, அதாவது நேற்று குடியரசு தினத்தை முன்னிட்டு பாத்தீங்கன்னா திரு ajith Kumar அவர்களுக்கு இந்திய அரசு Padma Bhushan விருதை வந்து அறிவிச்சு ஒரு அஜித் ரசிகர்களுக்கும் அஜித்துக்கும் ஒரு இன்பமான ஒரு செய்தி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பல்வேறு அரசியல் தலைவர்களும் பல்வேறு நடிகர்களும் அஜித் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் மரியாதையும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து இந்தியாவை அஜித்தை போற்றும் இந்த சமயத்துல வந்து ஒரு பரதேசி, அதாவது இந்த வலைப்பேச்சுன்னு ஒரு சேனல்ல வந்து குறிப்பிட்ட சில பேருக்கு வந்து சொம்படிச்சுக்கிட்டு பேசுவானுங்கல்ல காசு வாங்கிட்டு, அதுல இருக்கக்கூடிய அந்தணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜித்துக்கு Padma Bhushan விருது ஏன் கொடுத்தாங்கன்னே தெரியல. அவருக்கு வந்து இந்த சினிமாவில ஒரு நடிகரா அஜித்துக்கு இந்த விருதை கொடுத்திருந்தாங்கன்னா அதை அவரு ஏற்றுக்கவே கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு நடிகராக எந்த ஒரு பட நிகழ்ச்சிகளுக்கும் கலந்துக்கிறதே கிடையாது, தயாரிப்பாளர்களை பத்தி அக்கறை கிடையாது. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து நடிகரா கொடுக்கறதுக்கு எந்த தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி இந்த நாய் வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்குதுங்க. குறிப்பா வந்து அஜித் வந்து பாத்தீங்கன்னா இந்த சினிமாவுக்காக அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிற கேள்வியில வந்து இந்த நாய் பேசிட்டு இருக்குது. நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதே விருதை விஜய்க்கு அறிவிச்சிருந்தா இந்த நாய் வந்து ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்னு சொல்லி இந்த நாய் வந்து கத்திட்டு இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு பக்கமா வந்து சொம்படிக்கிற ஒரு பார்ட்டி பணம் வாங்கிட்டு, அது யாருக்கிட்ட பணம் வாங்குது, யாருக்கிட்ட கோல்டு காயின் வாங்குது எல்லாமே தெரியும். இவர் மட்டும் இல்ல, இந்த வலைப்பேச்சில் இருக்கக்கூடிய அந்த பிஸ்மி, இன்னொரு ஆளு, இந்த நாய் எல்லாமே பாத்தீங்கன்னா தொடர்ந்து அஜித்துக்கு எதிராகவே ஒரு பிரச்சனைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஜித்துக்கு எதிராகவே ஒரு தகவலும் அஜித்துக்கு எதிரான செய்திகளையும் திட்டமிட்ட பரப்புறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சமீபத்துல பாத்தீங்கன்னா Vidamuyarchi படத்தோட இயக்குனர் மகிழ் திருமேனி வந்து பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுல வந்து எனக்கும் அஜித்துக்கும் சண்டை, ஷூட்டிங் வந்து ரொம்ப தாமதமா போகுது, அது மட்டும் இல்லாம அதுக்கு மகிழ் திருமேனி தான் காரணம், அது மட்டும் இல்லாம மகிழ் திருமேனி வந்து எடுத்த சாட்டியை மறுபடியும் மறுபடியும் எடுப்பாரு, பேட்ச் ஒர்க்லாம் நிறைய பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லி இந்த நாய் வந்து நிறைய சொல்லியிருக்காராம். அதுக்கு வந்து அவர் மகிழ் திருமேனி என்ன சொன்னாரு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவதூறு பரப்புறாங்க, ஆனா இவங்க அப்படி சொல்றதுனால பாத்தீங்கன்னா எனக்கும் அஜித்துக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த நட்பு இன்னும் வந்து பலமா மாறிச்சு. இவங்க என்னமே கூட வந்து நின்று பார்த்த மாதிரி அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு வந்து பொய் தகவலை பரப்புறாங்க. இந்த மாதிரி நான் வந்து எந்த ஒரு பேட்ச் ஒர்க்கோ ரீஷூட்டோ நான் வந்து போனதே கிடையாது இது வரைக்கும் எந்த படத்துக்குமே. அதை அவங்க நிரூபிச்சுட்டாருன்னா நான் வந்து படம் எடுக்கிறதையே நிறுத்திடுறேன், சினிமா விட்டே போயிடுறேன் அப்படின்னு மகிழ் திருமேனி சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதில் தரும் விதமா இந்த நாய் வந்து ஒரு வீடியோ பேசியிருக்குது.
மகிழ் திருமேனி வந்து இப்படிதான் வந்து சொல்லுவாரு, ஆனா நிறைய வந்து பண்ணிருக்காரு, இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் இது பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லி அதை அந்த நாய்களால் ஏத்துக்கவே முடியல. ஏன்னா இவங்க நல்லா பொய் புரளியா அடிச்சு விடுவாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். தொடர்ந்து அஜித் மீது வந்து உங்களுக்கு தனி வன்மம் இருக்கு. நீங்க வந்து இப்ப நீங்க போடுற வீடியோவுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போய் பார்த்தா கூட தெரியும், அஜித் ரசிகர் தான் வந்து தங்களோட ஆதங்கத்தை கொட்டுவாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து தொடர்ந்து அஜித்தை வந்து இழிவுபடுத்தி தான் வீடியோவே போடுறானுங்க. மேலும் இந்த அந்தணன் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு விசுவாசமான ஆளு. யாருக்குன்னா யாருக்கிட்ட பணம் வாங்குறாங்களோ அந்த ஆளுக்கு Padma Bhushan விருது அஜித்துக்கு கொடுத்ததை இந்த நாயால ஏத்துக்கவே முடியல. எப்படின்னா பொறுக்க முடியலன்னு சொல்லலாம். இப்ப நீங்க வந்து ஒரு சிக்கன் பிரியாணி, சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுறீங்கன்னா நாய் வந்து காலை சுத்திக்கிட்டு எலும்பு போடுவாங்களான்னு பாத்துட்டு இருக்கும்ல. நம்ம கடைசி வரைக்கும் போடலன்னா ஒரு குறைக்கிற மாதிரி ஒண்ணு பண்ணும். அந்த மாதிரி தான் இந்த நாய் வந்து ஒவ்வொரு நடிகர்கள்கிட்டயும் போயிட்டு ஏதாவது எலும்பு துண்டு போடுவாங்க, பிச்சை எடுத்து பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த நாய் பார்த்துட்டு இருக்குது. ஆனா வந்து ஏதோ ஒரு சில இடத்துல தான் கிடைக்குது, சில இடத்துல கிடைக்காத யாரெல்லாம் தரமாட்டேங்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து குறைக்கிறது. இங்க வந்து சேனல் உட்காந்துக்கிட்டு அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசி அது இதுன்னு போட்டு இந்த நாய் பொழப்பு நடத்தி இருக்குது. இந்த மாதிரி எச்ச பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்களா ஏன்னா மனுஷனா வாழ்றீங்க அப்படின்னு கேட்க தோணுது. இந்த நாயை தான் வந்துக்கிட்டு அஜித் குமாரை நாம வந்து ஒதுக்கணும். அவர் வந்து சினிமாவில எந்த ஒரு இதுக்குமே வர்றது கிடையாது, அவரையா வந்து நம்ம இது பண்ணணும், அவர் வந்து ஒதுக்கி அஜித் குமாரை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வீடியோவெல்லாம் போட்டுச்சு முன்னாடி. அப்புறம் என்ன மயிருக்குடா வந்து நீங்களாம் வந்து அஜித் குமாரை பத்தி ஒவ்வொரு வீடியோவும் போடுறீங்க. இவனுக்கு போடுற வீடியோவே பாத்தீங்கன்னா முக்காவாசி பாத்தீங்கன்னா அஜித்தை பத்தி தான் வீடியோவும் போடுறானுங்க. ajith Kumar பேர சொல்லி தான் பொழப்பு நடத்தி வாங்கி திங்குதுங்க நாய்ங்க. இதுல வந்து எங்களுக்கு ரோசம் மயிறு எங்கிருந்து வருதே தெரியல. அதே அந்த விஜய் படத்தோட அந்த ஜனநாயகன் அப்படின்னு அந்த விஜய் 69 ஒண்ணு வந்துச்சு இல்ல, அதோட படத்து பேர் வந்து ஜனநாயகன் அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக்லாம் வந்துச்சு. அது லுக் எப்படி இருக்குது, அந்த விஜய் படம் ஓடுமா ஓடாதா அந்த இதெல்லாம் தாண்டி அதை வந்து புகழ்ந்து பேசுறானுங்க. விஜயை பத்தி புகழ்ந்து வேணா பேசுறானுங்க. நீ விஜய் புகழ்ந்து பேசு, அதை தப்புன்னு சொல்லல, அது வேற இது. ஆனா வந்து நீ இந்த அதே சமயத்துல Padma Bhushan விருது அஜித்துக்கு அளிக்கப்பட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு எரியுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகுது. ஏன் அப்படி பண்றீங்க? உனக்கு வேணா பாரத ரத்னா விருது கொடுத்துடலாமா? Padma Bhushan வந்து இந்திய அரசால் கொடுக்கப்படும் மூன்றாவது மிகப்பெரிய விருது. அதாவது பாரத ரத்னா, பத்ம விபூஷன், Padma Bhushan. தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன், ரஜினி, கமல், திரு விஜயகாந்த் இவங்க எல்லாருக்கும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த விருது வந்து திரு ajith Kumar அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதை வந்து இந்த நாயால பொறுத்துக்க முடியல. இதே விஜய்க்கு கொடுத்திருந்தா வந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு இந்த விருது கொடுக்காம அஜித்துக்கு கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல நாய் வந்து கொடுத்த காசுக்கு மேல கூவுது. அதுதான் உண்மை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஜித் படம் ஒண்ணு வந்தா போதும், உடனே அங்க அந்த பிரச்சனை, இந்த டைரக்டர் வந்து இது பண்றாரு, அவருக்கும் இவருக்கும் சண்டை. இதே மாதிரிதான் வந்து நாய் வந்து துணிவு படமும் வலிமை படம்லாம் நடக்கும்போது ஹெச் வினோத்துக்கும் அஜித்துக்கும் சண்டை, அங்க வந்து ஃபைட்டு, ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறதே கிடையாது அப்படி இப்படின்னு வீடியோ எல்லாம் போட்டானுங்க. இப்போ வந்து Vidamuyarchiக்கு வந்துட்டானுங்க. Vidamuyarchiக்கு வந்துட்டு மகிழ் திருமேனிக்கும் அஜித்துக்கும் சண்டை, லைக்காவுக்கும் அஜித்துக்கும் சண்டை, லைக்காவுக்கும் மகிழ் திருமேனிக்கும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு போறானுங்க.
உண்மையிலே பாத்தீங்கன்னா உனக்கு எனக்கு தானே பரதேசி சண்டை. இனிமே வந்து நீ வந்து ajith Kumar பத்தி பேசணும்னா செருப்பு பிஞ்சு போயிடும். இதை வந்து முன்னாடியே சொல்லியிருந்தேன் நான். ஒவ்வொரு சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு சும்மா வந்து எல்லாம் தெரிஞ்ச மையம் பேர் பேசிட்டு இருக்கிறான் பரதேசி நாய். அஜித் குமாருக்கு Padma Bhushan விருது இல்ல, பாரத ரத்னா விருதே கொடுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் இல்லாம அவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 பேத்துக்கு மேல, எப்ப இது வந்து முன்னாடியே வந்த தகவல், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வந்த தகவல். அப்பவே வந்து 5000 பேத்துக்கு மேல வந்து கண் ஆபரேஷன் வந்து ஃப்ரீயா பண்ணி விட்டாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு தெரியாம உதவி இருக்காரு. அதை எந்த இடத்துலயுமே வந்து இதை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எதுவுமே பப்ளிசிட்டி பண்ணது கிடையாது, யாருக்கும் தெரியுற மாதிரி பண்றது கிடையாது. இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் இல்லாம இதனால பலனடைந்தவங்களே நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரைத்துறையிலேயே வந்து நிறைய பேருக்கு தெரியும் இது வந்து என்ன நடக்குது, அஜித் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களை நேசிக்கிறாரு, தன்னோட சம்பளத்துல ஒரு பகுதியை வந்து உதவி பண்றதுக்குன்னே தனியா வந்து எடுத்து வைக்கிறார் திரு ajith Kumar. இதெல்லாம் தெரியாத மக்கு பசங்க வந்து அஜித்துக்கு ஏன் வந்து Padma Bhushan விருது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்து குறைச்சிட்டு இருக்குதுங்க பரதேசி நாய்ங்க. இல்லாத ஒரு விஷயத்த பேசி பொய் பரப்பி அவதூறு பேசி பொழைக்கிற இந்த நாய்களுக்காக விருது கொடுப்பாங்க. நல்ல மனிதர்களுக்கு தான் அந்த விருது கொடுப்பாங்க. திரு ajith Kumar அவர்களை பற்றியும் இந்த விருது மட்டும் இல்லாம அவரோட படங்களை பற்றியும் பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது. நீங்களாம் வந்து காசு எவனாச்சும் கொடுத்தாங்களா நீங்க எதை வேணா திங்கிற நாய்ங்க நீங்க. உங்களுக்கு எல்லாம் என்னடா தகுதி இருக்குது ajith Kumar அவர்களை பற்றி பேச? பரதேசி நாய்களா? எத்தனை முறை செருப்பால் அடித்தாலும் கொஞ்சம் கூட வெக்கமும் மானமும் ரோசமும் இல்லாத ஜென்மங்கள் தான் இந்த வலைப்பேச்சில் இருக்கிற இந்த பரதேசிக. நீ என்ன வேணா பேசு, வேற எதை பேசிட்டு போ, ஆனா அஜித் பக்கம் வராத. இது எத்தனை தடவை நாம சொல்லிட்டோம். இவனுங்க சினிமாவே கண்டுபிடிச்ச மாதிரி தான் உட்காந்து பேசுவானுங்க. உட்காந்துக்கிட்டு சேனல்ல வந்து பிச்சை காசை வாங்கி தின்னுட்டு போய் உட்காந்துக்கிட்டு அந்த டைரக்டருக்கும் இந்த நடிகருக்கும் இப்படி இவர் தான் இத்தனை கோடி வாங்குறாரு, இவனுங்க இன்னும் கூவுவானுங்க நிறைய. விஜய் வந்து 2000 கோடி வாங்குறாரு, 1000 கோடி வாங்குறாரு, அஜித்லாம் ஒரு 100 கோடி தான் வாங்குறாரு. அஜித் வந்து பாத்தீங்கன்னா 5வது இடத்துல தான் இருக்கிறாரு, விஜய் வந்து முதல் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டு பேர்த்தையும் எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? இந்த நாய்க்கு பேசுனதெல்லாம் நம்ம வந்து பார்த்தா நேர்ல பார்த்தா செருப்புலேயே அடிக்கலாம் அப்படின்னு தான் தோணும். உங்களை கேட்டாங்களா நான் இஷ்டத்துக்கு கொண்டு பரப்பி விட்டு இப்ப நீங்க என்னமோ வாரிசு படத்துக்கு வந்து விஜய் வந்து 175 கோடி சம்பளம் வாங்கினாருன்னு ஒரு பொருளை விட்டீங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா படமே அவர் வசூல் பண்ணல, படமே ரொம்ப வசூலே கம்மி, விஜய்க்கு சம்பளமே வெறும் 40 கோடி தான் அப்படின்ட்டு ஐடி ரைடு நடந்தப்ப அந்த படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜே வந்து சொல்லிட்டாரு. இதுக்கு மேல உங்களை எவன் செருப்பால் அடிக்கணும்? நீங்க ஒரு பொய் பீலா இவனுங்களை ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு ஒரு நடிகரை வந்து அப்படி தூக்கி பிடிச்சி இவர் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லணும். அதுதான் உங்களோட ஆசை. அதே மாதிரிதான் வசூலும். ஒரு படம் எந்த அளவுக்கு வசூல் ஆகுதுன்னு கூட தெரியாம தற்கூறீங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருவானுங்க போல, இந்த படம் 400 கோடி, இந்த படம் 500 கோடின்னு. இவனுக்கு வரிசை எல்லா படத்துக்கும் பாத்தீங்கன்னா விஜய் படத்துக்குலாம் பாத்தீங்கன்னா வசூல் வந்து தாறுமாறா போட்டு அடிச்சு விடுறானுங்க. ஆனா அந்த தயாரிப்பாளர் வந்து ராமத்தை போட்டு விட்டு வீட்டுல படுத்துருக்கிறது யாருக்கு தெரியும்? கேட்டா எங்களுக்கு அந்த நிறுவனத்தோட தொடர்பு இருக்குது, லைக்காவோட எங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்குது, அவங்க அங்க கிட்ட தான் எனக்கு நியூஸ் வந்துச்சு அப்படி இப்படின்னு ஒரு பொருளை கிளப்புறது.
உங்களுக்கு எல்லாம் வேற எங்கெங்க தொடர்பு வந்துச்சுன்னு தெரியல. வந்து கேட்டா இங்க தொடர்பு வந்துச்சு, ஜப்பான்ல இருந்து நியூஸ் வந்துச்சு, சிங்கப்பூர்ல இருந்து நியூஸ் வந்துச்சு, எங்களுக்கு வந்து அங்க ஆள் இருக்கிறாங்க, அமெரிக்காவில இருந்து எங்களுக்கு ஆள் இருக்கிறாங்க, அங்க இருந்து நியூஸ் அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு இத்து போன யூடியூப் சேனல் வச்சுக்கிற நீ, உனக்கு வந்து வந்து ஜப்பான், அமெரிக்கா, துபாய் எல்லா இடத்துலயும் ஆள் வச்சு நீ வேலை வாங்குற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளா? இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது பரதேசி பசங்க. இனிமே அஜித் குமாரை பத்தி ஏதாவது பேசுனீங்கன்னா செருப்பு தானே வரும், பரதேசி நாய்களா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ மன்னிச்சுக்காங்க. இதுல வந்து எந்த ஒரு வார்த்தை தவறா பேசினா மன்னிச்சுக்காங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இந்த நாய்ங்க வந்து இப்படி பண்றானுங்க. அதனாலதான் நம்மளுக்கு எரிச்சல் தாங்க முடியல. ஒரு பொய்யான செய்தியை இப்படி பரப்பி ஏன் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்கன்னு தெரியல. இனிமே ஒழுங்கா இருந்துக்காங்க, உங்க வேலையை பார்த்துட்டு இருந்துக்காங்க. இதுதான் நம்ம கடைசியா சொல்லிக்கிறது.